ஒரு காலத்துல நீங்க கேட்ட மாதிரி ஒரு நல்ல மனசு கொண்ட ராஜா இருந்தாராம். அவர் ஆட்சியில மக்கள் எல்லாம் சந்தோஷமா இருந்தாங்க. அந்த ராஜாவுக்கு வேலை செய்ய ஒரு எளிமையான வேலைக்காரன் இருந்தான். அவனோட குடும்பம் ரொம்ப கஷ்டத்துல இருந்தாலும் அவன் முகத்துல ஒரே ஒரு சோர்வு கூட இருக்காது. தினமும் கோயிலுக்கு போற மாதிரி அரண்மனைக்கே வந்து பணியை செஞ்சுட்டு போவோம். ஆனா அந்த அரண்மனையில இருந்த மந்திரிகளுக்கு அவன் நல்ல மனசோ உழைப்போ எதுவும் பிடிக்காது. இதை செய், அதை செய் என்று நாள் முழுக்க கஷ்டப்படுத்துவாங்க. ஆனாலும் வேலைக்காரன் ஒரு முறை கூட அவர்களால் கோபப்பட மாட்டான். மனசுல ஒன்னே ஒரு எண்ணம், என் குடும்பத்துக்காக நான் உழைக்கணும், ராஜாவை நம்பிக்கையோட சேவை செய்யணும். அப்படி நல்ல மனசு கொண்ட ஒரு நாள் திடீர்னு அவனுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. ஜுரம் ஏறி படுக்கையிலே கிடந்தான். அந்த நாளோ அவன் அரண்மனைக்கு செல்லவே முடியல. அந்த மாலையிலே ராஜா மேடையில உட்கார்ந்திருந்தார். கண்கள் முழுக்க அவனை தேடிக்கிட்டே இருந்தது. அந்த வேலைக்காரன் எங்க, ஏன் வரல? மந்திரி உடனே போய் பேசுறான், மகாராஜா, அவன் நடிக்கிறான், அவன் சோம்பேறி. ஆனா ராஜா அப்படியே நம்புறவர்ல. நான் நேராக போய் பார்த்துட்டு வரேன் என்று ராஜா எழுந்து போனாராம். ராஜா இரண்டு காவலர்களோட வேலைக்காரனின் குடிசையில போயிட்டார். கதவை திறக்க உள்ள அவன் ஜுரம் காரணமா படுத்து நடுங்கிக்கிட்டு இருந்தான். அத பார்த்த ராஜாவுக்கு மனசே உருகிடுச்சு. என்னடா ஆச்சு உனக்கு என்று ராஜா தானே கை வைத்து ஜுரம் பார்த்தார். வேலைக்காரன் மெதுவா, உடம்பு சரியில்லை ராஜா, அதனால வர முடியல அப்படின்னு சொல்லி விழி மூடிக்கிட்டான். ராஜா அங்கேயே நின்று, பரவாயில்லை, நீ ஓய்வெடு, உன் உடம்பு முக்கியம் என்று ஆறுதல் சொன்னார். ஆனா வேலைக்காரன் பக்கத்துல இருந்து, இல்ல ராஜா, நான் வரேன், உங்க வேலையில தவறாத அப்படின்னு எழுந்து நிற்பான். அவனோட மனதைக் கண்டு ராஜா ஆச்சரியப்பட்டார். அடுத்த சில நாட்கள் அவனை மந்திரிகள் இன்னும் கஷ்டப்படுத்தினாலும் அவன் கஷ்டப்படாமல் வேலை செய்தான். அப்படியே ஒரு நாள் ராஜா பெரிய போருக்கு போகணும் என்று முடிவு செய்தார். வேலைக்காரனும் சொன்னான், நான் உங்களோட வரேன் ராஜா. போர்க்களம் கொதிக்குது, தூசி பறக்குது, வீரர்கள் ஒலிக்கிறாங்க. அத்தனை நடுவுல ராஜா ஒரு வலிமையான தாக்குதலால் மயங்கி விழுந்துட்டார். வீரர்கள் எல்லாரும் பயத்துல என்ன செய்யணும் என்று தெரியாமல் திகைத்தார்கள். அந்த நேரத்தில் வேலைக்காரன் தன்னால் முடிந்த தைரியத்தையும் சேர்த்து போர்க்களத்திலே ஓடிற்றேன். அவன் ராஜாவை தூக்கி கொண்டான். அம்புகள் பறக்குது, வாள் சத்தம் கேட்குது. ஆனால் அவன் தடையில்லாமல் ராஜாவை பாதுகாப்பாக வண்டியில் போட்டுவிட்டு குதிரையை ஓட்டிக்கொண்டு வீரர்களையும் காப்பாத்தி அரண்மனைக்கு திரும்ப முடிச்சான். அடுத்த 2 நாட்கள் ராஜா படுத்திருந்தார். மூன்றாம் நாள் கண் திறந்தார். அருகே வேலைக்காரன் அமைதியா உட்கார்ந்திருந்தான். ராஜா அவன் கையை பிடித்து, உண்மையான ராஜா நீதான். இவ்வளவு தைரியம், இவ்வளவு உண்மை மனசு, நீ இல்லனா என்று நான் உயிரோட இருக்கவே மாட்டேன் என்று சொன்னார். அப்போதான் வேலைக்காரன் தலைகுனிந்து, எளிகராஜா, நான் ஒரு வேலைக்காரன் இல்ல. நான் இந்த நாட்டின் உண்மையான இளவரசன். என் தந்தை இறந்தபோது மக்கள் சிறுவனான என்னை அரசனாக்க வேண்டியது. ஆனால் உங்களை மாதிரி நல்ல மனசு கொண்டவரை பார்த்தபோது நான் என் அடையாளத்தையே மறைத்தேன். நான் உங்களுக்கே சேவை செய்யணும் என்று நினைத்தேன் அப்படின்னு மகத்தான உண்மையை வெளிப்படுத்துகிறான். இதை கேட்ட ராஜா கண்களுக்கு கனல் கலங்க, நீ எனக்கு அண்ணன் மாதிரி, இனிமேல் இந்த ராஜ்யத்துக்கு நீயும் ஆட்சியாளர் என்று அரியணை அருகே அழைத்து நிறுத்துகிறார். அன்றிலிருந்து ராஜாவும் இளவரசனும் சேர்ந்து நியாயமாக ஆட்சி செய்து அந்த ராஜ்யம் மிகுந்த வளத்தோடும் மகிழ்ச்சியோடும் பிரகாசித்ததாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. Gorila குட்டீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் ஷேர் பண்ணுங்க. Okay, bye.